السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم. صدق الله العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உன்னுடைய அல்லாஹுடைய கிருபையினால் பத்து நோன்புகளை கடந்து பதினோராவது தராவிகை முடித்து அல்லாஹுடைய அருளையும் அவனுடைய ரஹ்மத்தையும் எதிர்பார்த்த நிலையில் அல்லாஹ் ஒன்று சேர்த்திருக்கிறான். அருமையான அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே நாம் நபிமார்களிலேயே ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு உன்னதமான ஒரு நபிமார்களில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அது மார்க்கமாக ஆகுவதற்காக தோன்றிய நபிமார்களில் இறை தூதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆனில் சூரா இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒரு அத்தியாயத்தையே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். பதினாலாவது அத்தியாயம். ஏனென்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பல்வேறு நல்ல பண்புகள் இந்த இஸ்லாத்தின் முன்மாதிரியாக வாழ்ந்தவர்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அதனால்தான் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அல் குர்ஆனிலே ஒரு அத்தியாயத்தையே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். அவருடைய பண்புகள் என்ன என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அவருடைய குணாதிசயங்கள், அவருடைய பண்புகள் எந்த காலத்திலும் இந்த உலகத்திலேயே விருந்தாளிகள் இல்லாமல் அவர் என்ன செய்ய மாட்டார்கள், உணவு உண்ண மாட்டார்கள். யாராவது விருந்தாளி ஒருத்தர் இருக்கணும். தனியாலாம் என்ன என்ன செய்ய மாட்டாங்க. ஒரு வேளை சாப்பிட்டா கூட விருந்தாளி இருக்கணும் கூட அவங்களோட. விருந்தாளியே இல்லைன்னா கூட என்ன செய்வாங்க, எங்கேயாவது தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சு என்ன செய்வாங்க, தேடி பிடிச்சி கொண்டு வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் சாப்பிடுவாங்க. இது அழகான பண்பு, அவர்கள் நமக்கு காட்டி தந்த சுன்னத்து.
ரெண்டாவது விஷயம் என்னண்டா, அவங்களுக்கு உலகத்திலேயே ஹத்தனா செய்யக்கூடிய பழக்கம் எங்கேயுமே இல்லை. அதை முதன் முதலிலே ஏற்படுத்தியவர்கள் சைனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஹத்னா செய்யறது எங்கேயுமே கிடையாது. இதுக்கு முன்னால் வாழ்ந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரை எந்த நபிமார்கள் என்ன செய்யல, ஹத்னா செஞ்சுக்கிட்டதில்லை. ஆனால் சைனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய எண்பதாவது வயதில் ஹத்னா செய்தார்கள். ஏன்னா அதற்கு பிறகுதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறாங்க. தொண்ணூறாவது வயதில் தான் யாருக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தொண்ணூறு வயதில் தான் இப்ராஹிம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கிறார்கள். அப்ப ஹத்னா செய்யக்கூடிய அந்த சுன்னத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அதுவும் எப்பொழுது? எண்பதாவது வயதில. இது அழகிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பண்புகளில் அழகிய நற்பண்புகளில் இரண்டாவது. மூன்றாவது, முதன் முதல்ல கைலி இன்னைக்கு நம்ம கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த கைலி லுங்கி உடுத்தக்கூடிய முறை ஏற்படுத்தியவர்கள் அவர்கள் தான். கைலி கட்டக்கூடிய முறைய அதை அன்னைக்கெல்லாம் வந்து தையல் மிஷின் கிடையாது, கோணி அந்த ஊசியால தான் தப்பாங்க. ஊசியால மூட்டப்பட்ட கைலியை உடுத்தியவர்கள் இந்த உலகத்திலேயே இப்படித்தான் கைலி உடுத்தி காட்ட வேண்டும் என்று ஒரு முன்மாதிரி ஏற்படுத்தியவர்கள் சைனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நான்காவது அவர்களுடைய பண்புகள், நாம இன்னைக்கு ஹஜ்ஜிக்கு போறோம் பார்த்தீங்களா, இந்த ஹஜ்ஜிய காபத்துல்லாவை நிர்மாணம் செஞ்சு காபத்துல்லாவில முதன் முதல்ல இப்படித்தான் ஹஜ்ஜி செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ஹஜ்ஜினுடைய கிரிகளை எல்லாம் நமக்கு வழிகாட்டியவர்கள் சைனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன ஹஜ்ஜி ஏற்படுத்தப்படல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலேயே காபத்துல்லா உருவாக்கப்பட்டுச்சு. அப்போடைய அப்ப இருந்த காபத்துல்லா ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரு முகடு மட்டும்தான். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபியா அனுப்பி அதுக்கு பிறகு காபத்துல்லாவை ஏற்படுத்தணும்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்ன செய்யறாங்க, காபத்துல்லா கட்டி முடிச்சிட்டாங்க. கட்டி முடிச்சுட்டு அல்லாஹ்வுல கேட்டாங்க, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், நான் என்ன செஞ்சிட்டேன், நீ சொன்ன பணியை நான் செஞ்சு முடிச்சிட்டேன், இதை நீ என்ன செய்ய கபூல் செஞ்சு ஏத்துக்க, இந்த வேலையை நீ ஏத்துக்கொள் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் இடத்துல கேட்கிறாங்க, அல்லாஹ் கட்ட சொன்ன கட்டிட்டேன், இது எப்படி மக்கள் தவாஃப் செய்வாங்க, இது எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் சொன்னா, நபியே நீங்க என்ன செய்யுங்க, மலை மேல ஏறி அழைப்பு கொடுங்க, மலை மேல ஏறி அழைப்பு கொடுங்க. இந்த அழைப்பின் ஒளி யாருடைய காதுகளில், எந்தெந்த ஆன்மாக்களுடைய காதுகளில் விழுகிறதோ அவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள், என்னுடைய ஆலயமான காபத்துல்லாவை தவாப் செய்வார்கள் என்று சைனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். இன்னைக்கு அவர்கள் கொடுத்த அழைப்பின் ஒளி யார் யாருடைய காதுகள்லாம் விழுந்துச்சோ அவங்களாம் என்ன செஞ்சிட்டோம், காபத்துல்லாவை தவாப் செஞ்சிட்டோம்.
இன்னும் செய்யாதவர்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் விரைவில் செய்வார்கள். ஏனென்றால் இந்த அழைப்பின் ஒலியை அல்லாஹ் ஆன்மாக்களினுடைய ஒவ்வொருவருடைய காதுகளிலும் அல்லாஹ் புகுத்தி விட்டான். அருமையானவர்களே, இது அழகிய பண்பு. அதற்கடுத்து ஐந்தாவது, முத முதல்ல குர்பானி கொடுக்கணும்னு சொல்லி அல்லாஹுக்காக அல்லாஹ்வுடைய பாதையில் அறுத்து பலியிட வேண்டும் என்ற ஒரு உயரிய நற்பண்பை ஏற்படுத்தியவர்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஏனென்றால் அல்லாஹ் என்ன செஞ்சான், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதாக அவர்கள் கனவிலே பார்த்தார்கள். கனவுல தான் பார்த்தாங்க. அதை உண்மைப்படுத்தியவர்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கனவு கண்ட கனவை மகன்கிட்ட அபிப்பிராயம் கேட்டு அதனுடைய அடிப்படையிலே மகனுடைய உத்தரவு வருது, என் அருமை தந்தையே, உங்களுக்கு அல்லாஹ் என்ன சொன்னாலும் அதை நீங்க செய்யுங்க. இந்த உத்தரவு வந்துச்சு. அடுத்த நிமிஷம் என்ன செஞ்சிட்டாங்க, மகனை அறுக்க முற்பட்டாங்க. அல்லாஹ் அவர்களுடைய அந்த அந்த இரையச்சத்தை, ஈமானை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டு அதற்கு பகரமாக சுவனத்திலிருந்து ஒரு ஆட்டை அல்லாஹ் கொண்டு வந்து கொடுத்து என்ன செஞ்சான், அறுக்க வச்சான். இந்த குர்பானி என்ற முறையை முதன் முதலிலே இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்தவர்கள் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதற்கடுத்து மரணித்தவர்களை ஹயாத்தாக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் யாருக்கும் அந்த சக்தியை கொடுக்கல. இந்த உலகத்தில் தோன்றிய ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்கள் தோன்றினார்கள், யாருக்கும் அந்த அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை கொடுக்கவில்லை. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட என்ன செய்வாங்கன்னா, தொழுநோயாளிகளை தொழுநோயாளி ஏற்பட்டுட்டாங்கன்னா அவங்களோட கையை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நோயாளியின் மேல கை வச்சா போதும் அல்லாஹ் நோயை குணப்படுத்தினான். அத்தகைய தன்மையை தான் கொடுத்தான். ஆனால் மௌத்தானவர்களை ஹயாத்தாக்கக்கூடிய தன்மை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் தான் அல்லாஹ் கொடுத்தான், வேற எந்த நபிக்கும் அல்லாஹ் கொடுக்கல. அதற்கடுத்து முதன் முதல்ல இன்னைக்கு நாம மீசை கட் பண்றோம், தாடியை வளர்க்கிறோம், நகத்தை வெட்டுறோமே, இதெல்லாம் இப்ராஹிம் இஸ்லாம் அவர்களுடைய சுன்னத்து. நாமளா செய்யல, நமக்கு அதனுடைய இது தெரியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முதல்ல செஞ்சு காட்டினாங்க. அதற்கடுத்து நாம மிஸ்வாக் செய்யறோம் பார்த்தீங்களா, இது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தியதல்ல, சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்படுத்தியது. அவங்க தான் முத முதல்ல மிஸ்வாக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த மிஸ்வாக்கினுடைய முறையை சொல்லி கொடுத்தவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதற்கடுத்து நாம ஒலு செய்யக்கூடிய விஷயத்திலே நாசிக்கு தண்ணி செலுத்துறது. இப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது என்ன சொன்னா, உஜூஹக்கும் ஐதியக்கும் இலல் மராஃபிகி யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா குன்தும் இலஸ் ஸலாத்தி, நீங்க தொழுகைக்காக வந்தால் ஃபக்ஸிலு உஜூஹக்கும், முகத்தை கழுவுங்க. எப்படி முகத்தை கழுவுங்க?
ஃபக்ஸிலு உஜூஹக்கும் ஐதியக்கும் இலல் மராஃபிகி, ரெண்டு கையை மட்டும் கழுவுங்க, காலை கழுவுங்கன்னு தான் அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் இப்படித்தான் ஷார்ட்டா சொல்லிட்டான். விரிவா செய்து காட்டியவர்கள் நாசிலுக்கு தண்ணீர் செலுத்தக்கூடிய முறை, கர்கரா செய்வது, கர்கரா செய்யறது, காதுகளுக்கு மசகு செய்யறது, இதெல்லாம் இந்த சுன்னத்தெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏற்படுத்திய சுன்னத்து. அதற்கடுத்து மறுமை நாள்ல வெண்மையான ஆடை ஆடை அணிந்து வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை இன்னைக்கு நம்ம கஃன் துணியில தான் வெள்ளாடை பயன்படுத்துறோம். சுவனத்துல அல்லாஹ் வந்து ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஆடை கொடுப்பான். அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஆடை வெள்ளாடை. வெண்மை நிறத்தில் உள்ள ஆடையை அல்லாஹ் அணிந்து சுவனத்தின் பக்கம் அழைப்பான் அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அப்படிப்பட்ட ஒரு நற்பாக்கியம் பெற்றவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவ்வளவு சிறப்பும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறது அவர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் என்ன காரணம் என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். குல் யா நாரு கூனி பர்தன் வசலாமன். இந்த ஒரு ஆயத்தை தான் அவங்களுடைய இரையச்சம். என்ன இரையச்சம்? அல்லாஹ் எப்படி அவங்க பயந்தாங்க? அல்லாஹ் மீது உண்டான இரையச்ச தக்வா, தக்வாவுடைய உச்சகட்டம் எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொன்னா, நம்ரூத் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடுங்கோல் அரசன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே போடக்கூடிய நேரத்திலே வானவர்கள் வந்து கேட்கிறார்கள், நபியே, தோ மலையினுடைய அதிபதியை அழைச்சி வந்திருக்கேன், காற்றுடைய அதிபதி வந்திருக்கார், சொல்லுங்க. யார்கிட்ட? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. அப்ப அல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நீங்களா வந்தீங்களா அல்ல அல்லாஹ் உங்களை அனுப்புனானா? எப்படி? இந்த ரெண்டே கேள்விதான். நீங்க வந்தீங்களா அல்லாஹ் அனுப்புனானா? அப்ப அவங்க சொன்னாங்க, உங்கள் நிலையை கண்டு நாங்கள் வந்தோம். இல்லை இல்லை, அதுக்கு அவசியம் இல்லை, என்னை படைத்த ரப்புக்கு தெரியும், அவன் என்னை பாதுகாத்துக் கொள்வான், நீங்க போயிடுங்கன்ட்டாங்க. நெருப்பு குண்டத்துல நெருப்பு மூட்டப்பட்டுச்சு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போடப்பட்டார்கள். அவருடைய உறுதியான ஈமான் என்ன இருந்துச்சு தெரியுமா? இறை நம்பிக்கை என்ன இருந்துச்சு தெரியுமா? இறையச்சம் என்ன இருந்துச்சுன்னா, என் ரப்பு என்னை பாதுகாத்துருவான், என் ரப்பு என்ன பாதுகாப்பான். அந்த இரையச்சம் எந்த அளவிற்கு இருந்தது என்று சொன்னால், அல்லாஹ் கட்டளையிட்டா நெருப்பு பார்த்து சொன்னா, குல் யா நாரு, ஓ நெருப்பே, கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம், என்னுடைய ஹலீல், என்னுடைய ஹலீல் இப்ராஹிம் என்ன செய்றார், உன் இடத்துல வந்துட்டார். எனவே நீ என்ன செய்ய, குளிர்ச்சி தரக்கூடியதாக, குளிர்ச்சி தரக்கூடிய குளிர்ச்சி தரக்கூடியதாக நீ மாறிவிடுன்னு சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டான்.
நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். நம்ரூத் என்று சொல்லக்கூடிய அந்த கொடுங்கோல் அரசன் போட்ட அந்த நெருப்பு அவன் பார்வையில நெருப்பா எரியுது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த இடத்துல என்ன இருக்கு? குளிர்ச்சியா கூலிங்கா இருக்குது, ஏசி போட்ட மாதிரி இருக்கு. நெருப்புடைய அசராத் ஒரு சின்ன அசர் கூட, ஒரு சிறிய அடையாளம் கூட இல்லை. எந்த அளவிற்கு என்று சொன்னால் வரலாற்றில் எழுதுகிறார்கள், நம்ரூது மூட்டப்பட்ட அந்த நெருப்பினுடைய ஜுவாலை இருக்கிறது, வானத்தில் பறவைகள் பறந்தால் அந்த பறவைகள் என்ன செய்யுமா, அத அந்த அந்த பக்கமா பறந்துச்சுன்னா அந்த நெருப்பினுடைய ஜுவாலையினுடைய தாக்கம் பறவை சுருண்டு கீழே விழுந்து விடுமா. அப்ப அவ்வளவு பெரிய நெருப்பு மூட்டிய நம்ரூது என்ற அந்த அரசன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹுடைய கட்டளை எப்படி மாறிடுச்சு? குளிர்ச்சி தரக்கூடியதா மாறிடுச்சு. அல்லாஹ் மாத்திட்டான். இது இறை நம்பிக்கையினுடைய இறை நம்பிக்கையினுடைய உச்சகட்டம் சகோதரர்களே. அதனால்தான் இன்று நாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், வத்தஹதல்லாஹு இப்ராஹிம கலீலா, அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய நேசனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான். அப்போ இதுக்கு என்ன காரணம்? அடிப்படை காரணம் என்ன? அவர்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈமான், உறுதித்தன்மை, அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய இறை நம்பிக்கை. அருமையானவர்களே, அந்த இறை நம்பிக்கை ஒவ்வொரு முஃமின்களிடத்திலும் வர வேண்டும் என்பதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறது. சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் எதையும் செய்யவில்லை, மில்லத் அபீக்கும் இப்ராஹிம், என்னுடைய தந்தை இப்ராஹிமுடைய வழிமுறை என்று சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எந்த சுன்னத்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தியதல்ல, அனைத்து சுன்னத்திற்கும் சொந்தக்காரர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இன்னைக்கும் நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால், புகழுகின்றோம் என்று சொன்னால், அவர்கள் மீ அவர்கள் அல்லாஹ் மீது வைத்திருந்த இறை நம்பிக்கையும் ஈமானும் சகோதரர்களே, அத்தகைய ஈமான் நம்முடைய ஒவ்வொருடைய உள்ளத்திலும் வர வேண்டும் என்பதைத்தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறுகள் நமக்கு உணர்த்துகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அன்னாருடைய சுன்னத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் இந்த முழு உம்மத்துக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.